என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது பணிவான அன்பான வணக்கங்கள். இந்த சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இதை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம் என்பது ஆன்மா நமக்குள்ள இருக்கின்றதை தெரியப்படுத்துறது தான் ஆன்மீகம். ஸோ இதுக்குள்ள வர எல்லாவித கதைகளும் புராணங்களும் இதிகாசங்களும் இந்த ஆன்மா உள்ளுக்குள்ள இருக்கின்றத மையப்படுத்தி தான் இந்த கதைகள்லாம் நகரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேதங்கள்னு சொல்லுவாங்க. வேதம் வந்து ஆன்மா உங்க அகத்திற்குள் இருப்பது மட்டுமல்லாமல் வெளியிலும் பரவி இருக்கிறது என்று அந்த உண்மையை சொல்லக்கூடியது தான் வேதம். ஆனால் அந்த வேதத்தில் எல்லாமே ஒரு பூடகமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கும். அதை தான் மறைப்பொருள்னு சொல்லுவோம். மறைக்கப்பட்டிருக்கும் அந்த உண்மைகள்லாம். இப்போ உதாரணமாக ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு பெரிய விஷயத்தை பேசினா அந்த குழந்தையால புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அந்த குழந்தை வளர வளர நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் அது புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும். அதுபோல்தான் நாம் இந்த ஆன்மீகத்தில் குழந்தை பருவத்தில் இருக்கும்பொழுது, அதாவது கற்றுக்கிற பருவத்தில் இருக்கும்பொழுது நமக்கு உடனடியாக சில விஷயங்களை சொன்னால் குழம்பிடுவோன்ற காரணத்துக்காக தான் வேதங்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை எடுத்து சொல்லுது. சரி, ஓகே, விஷயத்திற்கு வரலாம். பஞ்சபூதங்களில் முதன்மையானது ஆகாயங்க. இந்த ஆகாயத்தை பற்றி நாம் நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். கடவுள் எங்கே இருக்கான்னு கேட்கும் பொழுது மேல் நோக்கி தான் கையை உயர்த்துவோம், ஆகாயத்தில் இருக்கான் அப்படின்னு. அதாவது ஸ்பேஸ், அது வெட்ட வெளின்னு சொல்லலாம். இப்போ எல்லாத்துக்குமே கையை நோக்கி மேல் நோக்கி தான் உயர்த்துவோம். பார்த்தா கடவுள் மேலே இருக்காரு, சொர்க்கம் மேலே இருக்கு, இப்படி எல்லாத்துக்குமே நம்ம மேல் நோக்கி பார்த்தே பழக்கப்பட்டுட்டோம். ஆனால் ஆகாயம் நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்கு. அந்த ஆகாயத்துக்குள்ளே தான் நாம் இருக்கோன்றது நமக்கு தெரியாமல் போயிடுது. நமக்குள்ளே இருக்கிறதும் ஆகாயம்தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரூம்குள்ளே போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரூம்குள்ளே சோஃபா இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, நம்ம படிக்க வேண்டிய புத்தகங்கள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம உள்ளுக்குள்ளே போன உடனே நாம் இந்த பொருட்களை பயன்படுத்த தான் விரும்புவோமே தவிர அதுக்கு மேலே இருக்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியவே தெரியாது. அதை சொல்கிறது தாங்க வேதங்கள். இப்போ அதுக்கு மேலே இருக்கிற உள்ள இருக்கிற பொருள் என்ன? அது பொருள் கிடையாது. பொருளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம், பொருளை தன்னுள் அடக்கிய ஒரு விஷயம். அதுதான் ஸ்பேஸ். உள்ள போன உடனே அந்த இடம் இருக்கிறது இல்லையா, அந்த வெட்டவெளி, அது இருந்தால்தான் அந்த பொருட்கள் எல்லாம் அதற்குள் இருக்க வைக்கப்படும். ஸோ அந்த இருப்பு நிலையானது, அந்த ஸ்பேஸ் ஆனது தான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். கவனமாக கேளுங்க. ஆகாயம் என்பதை குறிக்கும் வகையில் தான் ஆகாயத்தை நீங்கள் பகலில் பார்க்கும் பொழுது நீல நிறமாகவும் ராத்திரியில் பார்க்கும்போது கருமை நிறமாகவும் இருக்கும். இது பூடகமாக நம்ம ஆன்மீகத்தில் விஷ்ணுவை குறிப்பாங்க, ராமரை குறிப்பாங்க. இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கருநீல வண்ணத்தில் அவங்களோட நிறம் இருக்கும், அவங்களுடைய வண்ணங்கள் இருக்கும். இந்த வண்ணங்கள் கருநீல வண்ணமாக இருக்கும் பொழுது இந்த கருநீலம்லாம் ஆகாயத்தை குறிக்கிறது தான். கடவுள் என்பவன் வெட்ட வெளி. இப்போ நீங்க உதாரணத்துக்கு கேட்கலாம், ஐய வெட்ட வெளியா, கடவுள் அவ்வளோதானா, அப்படி என்ன அப்படின்லாம். கிடையாது. அந்த வெட்ட வெளியில் தான் அனைத்தும் உருவாகி இருக்கிறது. அந்த ஸ்பேஸில் தான் எல்லாமே உள்ளடங்கி இருக்கிறது. அந்த ஸ்பேஸில் தான் இந்த நெருப்பும் இருக்கு, நிலமும் இருக்கு, நீரும் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ இந்த முதல் மகாபூதத்தில் தான் அத்தனை 4 பூதங்களும் அடங்கியிருக்கு, இந்த பிரபஞ்சமும் அடங்கியிருக்கு. ஸோ இதை எல்லை இல்லாததுன்னு சொல்லுவாங்க. இதை இன்னொரு உதாரணமும் சொல்லி வச்சிருப்பாங்க. பிரம்மா வந்து சிவனுடைய தலையை காண்பதற்காகவும் விஷ்ணு வந்து அவருடைய பாதத்தை காண்பதற்காகவும் போவாங்க. அந்த கதையெல்லாம் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னொரு தடவை அந்த கதையை சொல்லி உங்களை நான் போர் அடிக்க விரும்பலை. ஸோ அவராலையும் அவரோட தலையை காண முடியாது, இவராலையும் இவரோட பாதத்தை காண முடியாது. ஸோ அவர் எல்லையற்றவராக இருக்கிறாருன்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. எல்லையற்றதா எது இருக்குது? வானம் தான் எல்லையற்றதா இருக்குது. ஸோ இப்போ நாம் அடைய வேண்டியது அந்த வெட்ட வெளியை தான். இந்த வெட்ட வெளி எங்கே இருக்கிறது? வெளியில இருக்கு, ஆனால் உங்களுக்குள்ளேயும் அதுதான் இருக்கு. நீங்க ஒரு வீட்டில், நீங்க மன்னிக்கணும், உங்க வீட்டில் படுத்திருக்கும் போது விளக்கெல்லாம் அணைச்சிருங்க. அந்த விளக்குகள் அணைக்கப்பட்ட உடனே அந்த உடல்ன்ற அந்த நிலையை நீங்கள் கொஞ்சம் மறந்துட்டு கண்ணை மூடி உங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆகாயம் உங்களுக்கு தெரியும். இந்த ஆகாயமானது நமக்குள்ள இருக்கிற அந்த வெட்ட வெளியானது பலவீனப்பட்டிருக்கு. ஸோ வெளி உலகங்களில் இப்போ ஒரு உணவை ருசிக்கிறீங்கன்னா உங்கள் நாக்கு தேவைப்படுது, அதன் மூலமாக உங்கள் ருசியை அறியறீங்க. பார்க்கணுன்னா கண்ணு மூலமாக பார்க்குறோம், கேட்கறது காதன் மூலமாக கேட்கிறோம். இது போல புலன்கள் வழியாவே நம்ம மனது எல்லாவற்றையும் அனுபவிக்கிறது. ஸோ இந்த அனுபவங்கள் நமக்கு புலன்கள் வழியாக கிடைக்கிறதே தவிர இந்த உள்ளாகாயத்தை அனுபவிக்கிற தன்மையை நாம இன்னும் ருசி பார்க்கல. அந்த ருசி பார்க்கும் பொழுதுதான் அந்த பேரானந்தம் நமக்கு புலப்படும். முக்தி என்ற நிலை நமக்கு ஏற்படும். முக்தி ஏன் பெறணும்? நாம இந்த சூழல்ல மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது உடல் எடுக்கிறோம், உடல் திருப்பி மரணிக்கிறோம், திருப்பி உடல் எடுக்கிறோம். நம்ம செய்கிற கர்ம வினைகள்லாம் நம்மளுக்கு திரும்பி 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 சுழட்டி அடிக்கிறது. ஆனால் இந்த ஐம்புலன்கள் வழியாக செயல்படுறத நான் என்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு நமக்குள் இருக்கும் ஆகாயத்தில் நம் மனதை திருப்பினோம் என்றால் ஆகாயம் பலப்பெற்று அந்த உணர்வு பலப்பெற்று வெளியில இருக்கிற அந்த ஆகாயத்தோட சங்கமிக்கும் பொழுது நான் நீ என்கிற பேதங்கள் போய் நாம் முக்தி நிலையை பெறுவோம். அப்போ கர்ம வினைக்கு நம்ம கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மனிதர்கள் உயிர்கள்ன்ற எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதா நம்ம மாறிடுவோம். எல்லையற்ற தன்மையை கொண்டுடுவோம். எல்லையற்ற தன்மையை கொள்ளும்போது நீங்களும் அந்த கடவுளும் ஒன்றே, நீங்களும் அந்த ஆகாயமும் ஒன்றே. அதனால நாம முழுக்க முழுக்க இதை முயற்சி பண்ணணும். இது ஓஷோ அழகா ஒரு விளக்கம் சொல்லியிருப்பாரு. நடக்கும் பொழுது நீ நடப்பதை மட்டும் கவனி, நீ சாப்பிடும்போது சாப்பிட்றதை மட்டும் கவனி, நீ கண்ணிமைக்கும் போது கண் இமைப்பதை கவனி, மூச்சை விடும்போது மூச்சு இழுத்து வெளிவருவதை கவனி, கவனி கவனின்னு சொல்லியிருப்பாரு. இந்த கவனத்தன்மையினால தான் உங்க உள்ளாகாயத்தை பார்க்க முடியும். இந்த கவனிக்கும் தன்மை வரும்பொழுது உங்களுடைய ஆகாயம் விரிவடையும்.
உங்களுக்குள் இருக்கும் அந்த வெட்ட வெளியானது விரிவடையும். விரிவடைந்து இந்த எல்லைக்குட்பட்ட உடலை தாண்டி எல்லா இடத்துலையும் பரவும் பொழுது மொத்தமும் நீங்களா ஆயிடுவீங்க. இங்கேருந்து அமெரிக்காவில் நடக்கிறது கூட உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த அளவிற்கு நீங்க எல்லையற்றதா மாறும்பொழுது எல்லாமே உங்களுக்குள்ளதா ஆயிடும், உங்களுக்குள்ள நடக்கிறதா ஆயிடும். நீங்க எதை வேணாலும் மாத்தி அமைக்கலாம், உங்களுக்கு அந்த உரிமை கொடுக்கப்படும். ஆனா அதை மாத்தி அமைக்கிற எண்ணத்துல நீங்க போக மாட்டீங்க. ஏன்னா மொத்தமும் ஒரு கட்டுப்பாட்டின் கீழே அடங்கி இருக்கு. அதாவது லா, அந்த விதிகளின் படி தான் அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால விதிகளை மாற்ற நீங்க முயற்சிக்க மாட்டீங்க. ஏன்னா அது நீங்க தான் எல்லாமே, விதிகளை அமைத்தது நீங்கள் தான் அப்படி என்ற ஒரு பேருண்மை உங்களுக்கு வெளிப்படும். அப்படி வெளிப்படும் போது நீங்களும் உண்மையும் ஒன்றே. பரந்து விரிந்த ஆகாயம் எப்படி எல்லையற்றதாக ஆகிறதோ அந்த எல்லையற்றதற்குள் நீங்களும் எல்லையற்றவராகி விடுவீர்கள். நன்றி, வணக்கம்.